அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான யோசனையை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைத்துள்ளது. இதேவேளை இது தொடர்பான யோசனையை மதிப்பீடு செய்து பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றதன் பின்னர் ஆணைக்குழு இறுதி முடிவை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 0 முதல் 30 அலகுகளுக்கு இடைப்பட்ட மாதாந்த கட்டணத்தை 8 ரூபாவிலிருந்து 6 ரூபாவாக 2 ரூபாவினால் குறைக்குமாறு முன்மொழியப்பட்டுள்ளது. அத்துடன் 31 முதல் 60 அலகுகளுக்கு இடைப்பட்ட மாதாந்த கட்டணத்தை 20 ரூபாவிலிருந்து 9 ரூபாவாக 11 ரூபாவினால் குறைக்க முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் 61 முதல் 90 அலகுகளுக்கு இடைப்பட்ட மாதாந்த கட்டணத்தை 18 ரூபாவாக அறவிடுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 91 முதல் 120 அலகுகளுக்கு இடையில் மாதாந்த கட்டணத்தை 50 ரூபாவிலிருந்து 30 ரூபாவாகவும் 20 ரூபாவால் குறைக்கவும் முன்மொழியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள தேசிய பாடசாலைகளுக்கு 2500 புதிய ஆசிரியர் நியமனங்களை ஜூலை 3ஆம் தேதி வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். அதன்படி ரசாயனவியல், பௌதிகவியல், உயிரியல், கணிதம், தொழில்நுட்பம், சர்வதேச மொழிகள் ஆகிய பாடங்களுக்கு 2100 ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்படவுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆங்கில மொழி மூல உயர் டிப்ளோமா பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் 500 ஆசிரியர்களை நியமிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்படும் தேதி நெருங்கி வரும் நிலையில் தற்போது பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் நாடாளுமன்றம் வருவதற்கு பிரதான கட்சிகளிடமிருந்து வேட்புமனுக்களை பெற்றுக்கொள்ளும் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறும் எனவும், அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பொதுத் தேர்தல் நடத்தப்படும் எனவும் அனைத்து முக்கிய வேட்பாளர்களும் அறிவித்துள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் இரண்டாவது மீளாய்வுக்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளமை மகிழ்ச்சி அளிக்கின்றது என நிதிராயங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் இரண்டாவது மீளாய்வுக்கான அனுமதி தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், இதனூடாக 336 மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொகை எமக்கு கிடைக்கப்பெறும். 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதளவில் எமது இலக்கு மட்டத்தை நாம் அடைந்ததை சர்வதேச நாணய நிதியம் ஏற்றுக்கொண்டது. இந்த மாதம் மே மாதம் அளவில் பணவீக்கம் மேலும் குறைந்த மட்டத்தில் பேணப்பட்டமை ஆகியனவும் கருத்தில் கொள்ளப்பட்டன. எனவே சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து மூன்றாவது தவணை நிதி கிடைக்கப்பெறும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வட்டக்குடை மற்றும் தலவாக்கலை தொடருந்து நிலையங்களுக்கிடையே தொடருந்து ஒன்று தடம்புரண்டதன் காரணமாக மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்து நேற்று பகல் தடம்புரண்டதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பாணந்துறை மற்றும் மொரட்டுவை தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் தொடருந்து ஒன்று தடம்புரண்டுள்ளதால் கரையோர மார்க்கத்திலான தொடருந்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கரையோர பாதையில் தொடருந்து இயக்கத்தில் தாமதம் ஏற்படக்கூடும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் மத்திய கல்லூரியில் 20 மாணவர்கள் நேற்று குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 20 மாணவர்களும் தர்மபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் அதிக காற்று வீசி வரும் நிலையில் குளவிக்கூடு கலைந்திருக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் 35 மாணவர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி தர்மபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதுடன் தற்பொழுது 18 மாணவர்கள் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். 4 ஆசிரியர்களும் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியதுடன் 3 ஆசிரியர்கள் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. கொழும்பு மீகொட பகுதியில் 9 வயது சிறுமியை கொடூரமாக தாக்கிய நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இராணுவ அதிகாரி என்பதுடன் அவர் சிறுமியின் மாற்றான் தந்தை எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த சிறுமி சந்தேக நபரின் பகையாளர்களுடன் உரையாடியமை மறைத்தமையால் சிறுமி மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பாக மீகொட போலீசார் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் அண்மையில் சில நாட்களுக்கு முன்னர் முல்லைத்தீவு மணலாறு வெளியா பகுதியில் உள்ள வீடொன்றில் 4 வயது சிறுமியை கொடூரமாக தாக்கிய தந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா பொரளந்தவில் கால்வாயொன்றுக்கு அருகில் நேற்று சிசு ஒன்று சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது சில நாட்களுக்கு முன்னர் பிறந்த சிசு எனவும் இடுப்பிலிருந்து கீழ்ப்பகுதி இல்லாத நிலையிலேயே சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பில் பிரதேசத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகள் மற்றும் போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து உயிரிழந்த சிசுவின் பெற்றோரை தேடும் நடவடிக்கைகளை நுவரெலியா போலீசார் முன்னெடுத்துள்ளனர். நுவரெலியா பதில் நீதவான் சம்பவ இடத்தில் விசாரணைகளை மேற்கொண்டதுடன் சிசுவின் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்றுள்ளார். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 27,288 குடும்பங்களைச் சேர்ந்த 1,00,805 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சீரற்ற காலநிலையினால் சப்ரோகா மாகாணமே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. சப்ரோகா மாகாணத்தில் 15,971 குடும்பங்களைச் சேர்ந்த 60,680 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள்.
2023-2024 கல்வியாண்டுக்கான பல்கலைக்கழக அனுமதிக்கான நிகழ்நிலை விண்ணப்பங்கள் தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்குமே 2024 ஜூன் 14ஆம் தேதி முதல் உயர்தரத்தில் சித்தியடைந்த மாணவர்கள் தமது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று காலை 6 மணி முதல் www.ugc.lk என்ற இணையதளத்தினூடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். இதேவேளை விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாள் ஜூலை 5 என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சையில் தோற்றி பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்றவர்கள் இதற்கு விண்ணப்பிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வன்முறை குழு ஒன்று அட்டகாசத்தில் ஈடுபட்டதுடன் வீட்டிலிருந்த நகை மற்றும் பணம் என்பவற்றையும் திருடிச் சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவமானது வட்டுக்கோட்டை பகுதியில் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த வீட்டில் உள்ளவர்கள் வெளியே சென்றிருந்த நிலையில் நேற்று மதியம் அந்த வீட்டுக்கு வன்முறை குழுவினர் புகுந்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் மோசடி செய்த நெல்மினி என்ற பெண்ணை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். கதிர்காமம் கோதமிகம் பிரதேசத்தை சேர்ந்த பெண்ணொருவர் 16,89,000 ரூபாய் பணத்தை பெற்று வாக்குறுதி அளித்தபடி வேலை வழங்கவில்லை என நபரொருவர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேகநபரான பெண் 12ஆம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட பெண்ணை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு அழைத்து வாக்குமூலங்களை பதிவு செய்ததன் பின்னர் பணியக சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் பணியகத்தின் இணையதளமான slvf.lk அல்லது 1989 என்ற ஹொட்லைன் எண்ணுக்கு அழைப்பதன் மூலம் வெளிநாட்டு வேலை தேடுபவர்கள் தகவல்களை பெறுமாறு பணியகம் கோரிக்கை விடுத்துள்ளது. பயிர்கள் மஞ்சள் நிறமாவதை தடுக்க பூந்தி உரம் இட வேண்டும் என வேளாண் துறையினர் விவசாயிகளை கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இந்த நாட்களில் சில பிரதேசங்களில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் மஞ்சள் நிறமாக மாறியுள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே விவசாய திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. தண்டுகள் மஞ்சள் நிறமாக மாறுவது ஒரு நோய் அல்ல, மாறாக தண்டுகளுக்கு சரியான ஊட்டச்சத்து இல்லாததால் ஏற்படும் ஊட்டச்சத்து குறைபாடு என்று படலகொடவி ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் கூறியுள்ளது. பெரும்பாலான விவசாயிகள் நெல் சாகுபடி யூரியா உரத்தை பயன்படுத்தினாலும் பூந்தியுரம் இடுவதற்கு நடவடிக்கை எடுக்காததால் தண்டுகள் மஞ்சள் நிறமாக மாறியுள்ளதாக நெல் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு ஹெக்டேர் நெற்செய்கைக்கும் அரசாங்கம் 15,000 ரூபாவை மானியமாக வழங்குவதுடன் இதுவரை விவசாய அபிவிருத்தி திணைக்களம் கிட்டத்தட்ட 4,500 மில்லியன் ரூபாவை விவசாயிகளின் கணக்கில் வரவைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் உள்ள ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டின் மீது இனந்தெரியாத நபர்கள் புகுந்து உடைமைகளுக்கு தீ வைத்து வன்முறையில் ஈடுபட்டுள்ள சம்பவம் வியாழக்கிழமை அதிகாலை 12:15 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. அச்சுவேலி பத்தமணி காளிகோவில் பகுதியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீதே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த 5 பேர் கொண்ட வன்முறை கும்பல் குறித்த வன்முறையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதன்போது வீட்டுக்கு வெளியே இருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் ஆயுதங்களால் தாக்கி தீ வைத்து கொளுத்தப்பட்டுள்ளது. திருநங்கைகளின் உணர்வுகளை தவறாக சித்தரிக்காதே என அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள வீட்டில் போடப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார்கள். சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் ஒரு பகுதியாக இலங்கையின் அரசு விமான சேவையும் தனியார் மயப்படுத்தப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பிரதம நிறைவேற்று அதிகாரி ரிச்சர்ட் நட்டால் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்துக்கு அமைய அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை தனியார் மயமாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வரும் நிலையிலேயே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸும் அதில் அடங்குவதாக நட்டால் இந்திய செய்தி சேவை ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். இதன்படி விமான நிறுவனமும் முதலீட்டாளரை தேடி வருவதாகவும் 3 விண்ணப்பதாரிகள் இறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுடன் அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் நட்டால் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.